தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சிகாகோவில் மரணமடைந்த தமிழக அரசியல் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். சிகாகோ நகரில் மரணமடைந்த தமிழக அரசியல் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். தமிழக அரசியல் தலைவர்களுள் முக்கியமானவர் கவிஞர் கண்ணதாசன். இவர் ஆரம்பத்தில் அண்ணாதுரை அவர்களுடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு திமுகவில் இருந்தார். அண்ணாதுரையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஈவேகி சம்பத் அவர்களுடன் இணைந்து திமுகவிலிருந்து வெளியேறி தமிழ் தேசிய கட்சி உதயமாவதற்கு இவர் மூல காரணமானவர். பின்பு தமிழ் தேசிய கட்சி காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்தது. காங்கிரஸ் பிளவுபட்ட பொழுது இவர் இந்திரா காந்தி பக்கம் நின்றார். இவர் எம்ஜிஆருக்கு எதிராகவே செயல்பட்டார். இருந்தாலும் எம்ஜிஆர் இவரை அரசவை கவிஞராக இவர் நியமித்தார். கவிஞர் கண்ணதாசன் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டி. காரைமுத்து புலவர் என்று அழைக்கப்பட்டவர். சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். இயேசு காவியம் என்ற நூல் இவருடைய மிக புகழ்பெற்ற நூலாகும். கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு 3 மனைவிகள் உள்ளனர். 15 குழந்தைகள் உள்ளனர். 9 ஆண் குழந்தைகளும் 6 பெண் குழந்தைகளும் உள்ளனர். கவிஞர் கண்ணதாசன் ஒரு சிறந்த ஒரு திரைப்பட கவிஞர் ஆவார். அது மட்டுமல்லாமல் ஒரு அரசியல்வாதியும் ஆவார். இவர் அமெரிக்காவிற்கு சுற்றுப்பயணம் சென்றிருந்தார். அப்பொழுது சிகாகோ நகரில் மாரடைப்பு ஏற்பட்டது. சிகாகோ நகரில் உள்ள மருத்துவமனையில் அவர் உயிர் பிரிந்தது. சிகாகோ நகரில் கவிஞர் கண்ணதாசன் மாரடைப்பினால் காலமானார். அவருடைய உடல் தமிழகத்துக்கு கொண்டு வரப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. சிவகங்கை பேருந்து நிலையம் அருகில் அவருக்கு தமிழக அரசு மணிமண்டபம் கட்டியுள்ளது. அவருடைய மகன் திரைப்பட நடிகராக உள்ளார். அவருடைய மகள் கவிஞராக உள்ளார். சிகாகோ நகரில் மரணமடைந்த பிரபல அரசியல் தலைவர் யார் என்று சொன்னால் அவர் கவிஞர் கண்ணதாசன் ஆவார்.